ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் குலதெய்வம் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றது. உன்னை முடக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்தவர் இன்று இந்த varahiயின் கட்டுக்குள் வந்திருக்கின்றார்கள். அப்படி என்னுடைய கட்டுக்குள் வந்தவர்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே போகிறாய். அந்த மன மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து காண்பதற்காகத்தான் இன்று உன் varahi உன்னை காண வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் உன்னை பார்த்து பொறாமை கொண்டவர்கள் அல்லவா? சிலர் உன் மீது கண் திருஷ்டியினை வைத்தார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, சில பேர் உன்னை முடக்கிவிட்டு அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு உன்னை கண்டால் நீ இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றாயே என்பது போன்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சுய ரூபத்தை வெளி காட்டாமலேயே உன் அருகிலே தான் அவர்களும் இருந்து கொண்டிருந்தார்கள். நீ சிரித்தால் அவர்களும் நல்லவர்கள் போல சிரிப்பார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஒன்றும் தெரியாதது போல தலையாட்டி கேட்பார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்து கொண்டு உன்னிடத்தில் எதுவும் தெரியாதது போல நடித்து கொண்டிருந்தார்கள். இது போன்று உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க சூழ்ச்சிகளை செய்தவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைய துன்பங்களை கொடுத்து விட்டார்கள். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உனக்கே புரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய். உனக்கு யாரேனும் எதையும் செய்து விட்டார்களா? நம்மை அழிக்க நினைக்கிறார்களா? நம்மை செய்வினைகள் ஏதேனும் செய்து விட்டார்களா என்று எண்ணி நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் அப்படி உன்னை வாட்டி வதைக்கின்றது. உன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை புரட்டி புரட்டி எடுத்து எடுக்கிறது. ஒன்று போனால் அடுத்து என்று நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். நேரங்களில் உன்னுடைய உடல் நிலையும் சரியில்லாமல் போய்விடுகின்றது. யாரோ உன்னை முடக்கி போட்டது போல அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் நீ தள்ளாடி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்படிப்பட்ட நேரத்தில்தான் என்னிடத்திலிருந்து varahi உன்னை இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுங்கள், எனக்கான ஒரு நல்ல தீர்வினை கொடுங்கள், நல்ல சுகத்தை கொடுங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்டால், என் குழந்தையே, நீ அனுபவித்த வேதனைகளை எல்லாம் என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீயாகவே என்னிடத்தில் ஏற்காவிட்டாலும் நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வினை கொடுத்துவிட வேண்டும் என்று நான் எண்ணிவிட்டேன். அதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் செயல்படுத்த தொடங்கி இருக்கின்றேன்.
அந்த நேரத்தில் நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். இதற்கெல்லாம் காரணம் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உன்னோடு இருக்கின்றவர்கள், உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இவர்களை பற்றி எல்லாம் நான் தெரிந்து கொண்டேன். இந்த varahi இதையெல்லாம் ஈவு இரக்கமின்றி செய்கின்றவர்களுக்கு முதலில் அவர்களுடைய வாழ்க்கையை முடக்கி விடலாம் என்று தான் நினைத்தேன். அதன் பிறகு நான் அப்படி செய்யவில்லை. அவர்களைப் போலே நாம் அவர்களுக்கு திரும்பி செய்யக்கூடாது. அவர்கள் செய்த தவறை நாம் செய்ய வேண்டாம். எல்லோருக்கும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் தனிப்பட்ட மனது என்ன சொல்கின்றதோ அதைத்தான் செய்கின்றார்களே தவிர மற்றபடி அவர்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்குத்தான் நல்லது எல்லாம் நடக்க வேண்டும், தான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று சுயநலம் கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய தவறு அவர்களுடைய கர்ம வினைகளாக மாறி அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பது கூட தெரியாமல் உனக்கு எவ்வளவு கஷ்டங்களை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதற்காக என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். இந்த varahi கையால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்காவிட்டாலும் அவர்களாகவே அவர்களுடைய வாழ்க்கையில் துன்பங்களை தேடிச் செல்ல போகிறார்கள். நாம் ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது அவர்களுடைய வாழ்க்கை முறையை சார்ந்தது, அவர்களுடைய எண்ணங்களில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எண்ணத்திற்கு தகுந்தது போல அவர்கள் வாழ்க்கை இப்பொழுது வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த காரியங்களுக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அப்பொழுது இது எல்லாம் நீ கண்கூடாத்தான் பார்க்கப் போகின்றாய். ஏனென்றால் என் குழந்தை, அவர்கள் உன்னை அவர்களாக அல்லவா இருக்கின்றார்கள். இதையெல்லாம் எந்த நேரத்திலும் நாம் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். அவர்கள் நினைப்பது போல நாமும் யாரும் எக்கெட்டு கெட்டு போனால் என்ன, நமக்கு என்ன என்று இருந்துவிடக்கூடாது அல்லவா? அதனால்தான் இந்த varahi இதை பற்றி சற்று யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. நான் யோசித்து யோசித்து தான் உன்னுடைய நல்லதுக்குத்தான் இந்த முடிவினை எடுத்திருக்கின்றேன். அவர்கள் உன்னை முடக்க நினைத்து இதற்கெல்லாம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. இந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டி இருப்பதால் இந்த varahi அவர்களை முதலில் என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். அப்படியானால் இப்பொழுது அவர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்ட பிறகு அவர்களின் மனநிலையில் நிச்சயமாக மாற்றங்கள் வந்துவிடும்.
அவர்கள் செய்தது எல்லாம் எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் உன் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். நீ நினைப்பது போல பல மாற்றங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்டு விடப் போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தது இப்பொழுது அதையெல்லாம் நினைத்து பயந்து வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இனி ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய தலையீடு என்பது நிச்சயமாக இருக்காது. அவர்கள் செய்த சூழ்ச்சி அவர்களுக்கு திரும்ப சென்று இருக்கும் பொழுது நிச்சயமாக இது போன்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு யாருக்கும் மனம் வந்து விடாது. இந்த varahiயினுடைய அன்பினை முழுவதுமாக பெற்ற குழந்தையல்லவா நீ? உன்னை முடக்க நினைப்பதும் என்னை முடக்க நினைப்பதற்கு சமம் அல்லவா? அப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் எதையாவது செய்துவிட்டு போக நான் விட்டு விடுவேனா? என் குழந்தை, நீ ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள். யார் ஒருவர் அன்பினை காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அன்பானது எல்லோரிடத்திலிருந்தும் கிடைக்கும். யார் ஒருவர் மற்றவர்களை அழிக்க வேண்டும், கெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த எண்ணங்கள் அவர்களை சுற்றி கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்குத்தான் அந்த தீமைகள் எல்லாம் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை எல்லாம் இது போன்று செய்ததற்கெல்லாம் தண்டனை நிச்சயமாக உண்டு என்பதனை உணர்த்திவிட்டு இனி வாழ்க்கையில் யாருக்கும் இது போன்று இன்னொரு விஷயத்தை செய்துவிடக்கூடாது என்று எச்சரித்து விட்டேன். இனி அவர்கள் ஒருபோதும் யாருக்கும் இது போன்ற செயல்களை செய்துவிட மாட்டார்கள். என்னத்தான் இந்த varahi அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினாலும் நான் அவர்களுக்கு என்னுடைய ஆசைகளை ஒருபோதும் வழங்கவில்லை. அவர்களின் வாழ்க்கை அவர்களின் பொறுப்பு. அவர்கள் செய்த பாவத்திற்கு பலனும் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அவர்கள் தெரிந்து விட்டார்கள் என்றால் இனி வாழ்க்கையில் அவர்களுக்கு நல்லது நடக்கும். மீண்டும் மீண்டும் அதே தவறைத்தான் அவர்கள் செய்வார்கள் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் அழிந்துவிடும். நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு என்று அவர்களிடத்தில் எது இருந்தாலும் அது அழிந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மனம் திரும்பி வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. அதற்கான தகுதிகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்கள் வாழ்க்கையை முடக்க இணைப்பது எல்லாம் ஒரு தொழிலா? இது போன்ற வேலையை செய்வதற்கு பதிலாக அவர்கள் வாழாமலேயே இருந்து விடலாமே என்று தான் உனக்கு கோபம் வருகிறதல்லவா? என்ன இருந்தாலும் இவர்கள் உன்னை சார்ந்தவர்கள்.
உன்னை சார்ந்தவர்கள் எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாது. இவர்கள் செய்த தவறுக்கு இவர்களின் சந்ததிகள் என்ன செய்வார்கள்? ஆனாலும் இவர்கள் செய்த பாவம் அவர்களை துரத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அந்த பாவத்தை நாம் தூக்கி சுமக்க வேண்டாம் என்று தான் உன் varahi உன்னிடத்திலேயே சொல்கின்றேன். அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது அவர்கள் குடும்பத்தை பாதிக்கிறது என்றால் அந்த பாவம் உன்னையும் வந்து சேர்ந்துவிடும் அல்லவா? அதனால் அவர்கள் மிகவும் நல்லவர்களாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் நீ யாரையும் வஞ்சிக்காதே, யார் மனதையும் நோகடிக்கும்படி பேசிவிடாதே. அவரவர்கள் செய்வதற்கான பலன்களை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். அவரவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறதோ அதுவெல்லாம் அவர்களுக்கான பலன்களை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உன்னை காத்து கொண்டிருந்தது என்ன தெரியுமா? நீ செய்த நன்மைகள்தான். அது மட்டுமல்ல, இந்த varahi யின் மீது வைத்த உண்மையான பக்தியும் நேர்மையான பண்பும் தான் உன்னை இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் என் கட்டுக்குள் வந்துவிட்ட பிறகு இந்த varahi யின் ஆட்டத்தை கண்டு அடக்கித்தான் போனார்கள். அவர்களுக்கு இந்த varahi கடைசியாக ஒரு வாய்ப்பினை கொடுக்கப் போகிறேன். அது என்ன தெரியுமா? அவர்கள் திருந்துவதற்கான கடைசியாக ஒரு வாய்ப்பினை நான் கொடுக்கப் போகிறேன். என்னுடைய கட்டுக்குள் இன்று வந்து அவர்கள் நின்று கண்ணீர் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த தவறை எண்ணி என்னிடத்திலேயே வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை காப்பது நீ செய்த நன்மையும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்வது. தன்னை சார்ந்தவர்களாக இருப்பதால் அவர்களை எல்லாம் நிச்சயமாக இந்த varahi தண்டித்து விட மாட்டேன். தெய்வங்களானது நல்லவர்களுக்கு உதவி செய்யும், கெட்டவர்களுக்கு உதவி செய்யாது. இதுதான் தெய்வங்களின் இயல்பு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.